தென்திசை பொதிகை மலையின் அடர்ந்த காடுகளில் மூலிகைகளின் நறுமணமும் சித்தர்களின் தவ வலிமையும் காற்றில் கலந்திருந்தது. அங்கே புலிப்பாணி என்ற இளம் சீடன் ஞானம் தேடி அலைந்து கொண்டிருந்தான். அவனது கண்கள் எப்போதும் புதியதைக் கற்கும் ஆர்வத்தால் ஒளிர்ந்தன. அவனது தேடல் மகா சித்தர் போகரின் காலடியில் முடிந்தது. புலிப்பாணியின் ஞானப் பசியைக் கண்ட போகர் அவனை தன் பிரதான சீடனாக ஏற்றுக்கொண்டார். போகரின் நிழலில் புலிப்பாணி பல கலைகளையும் யோக இரகசியங்களையும் கற்றுக்கொண்டான். ஒரு நாள் போகர் பழனி மலையில் ஒரு அபூர்வமான நவபாஷாண முருகன் சிலையை உருவாக்கும் பணியில் இருந்தார். அதற்கு பல மைல்களுக்கு அப்பால் உள்ள ஒரு மலை உச்சியில் மட்டுமே கிடைக்கும் ஒரு சக்தி வாய்ந்த மூலிகை தேவைப்பட்டது. அந்த கடினமான பணியை அவர் புலிப்பாணியிடம் ஒப்படைத்தார். ஆனால் அந்த மலையை அடைவது எளிதல்ல. அதன் அடிவாரத்தை ஒரு கொடிய புலி காவல் காத்து வந்தது. அந்த புலியின் பசிக்கு பலர் இரையாகியிருந்தனர். புலிப்பாணிக்குத் தெரியும், உடல் பலத்தால் அதை வெல்ல முடியாது என்று. தனது குருபோகர் கற்றுக் கொடுத்த சக்தி வாய்ந்த மந்திரங்களை உச்சரித்தபடி புலிப்பாணி தியானத்தில் ஆழ்ந்தான். அவனிடமிருந்து வெளிப்பட்ட அமைதியான ஆற்றல் புலியின் மூர்க்க குணத்தை தணித்தது. அது கர்ஜிப்பதை நிறுத்தி அமைதியாக அவன் முன் தலை வணங்கியது. நேரத்தை மிச்சப்படுத்தவும் விரைவாக மலை உச்சியை அடையவும் புலிப்பாணி அந்த புலியின் மீதே சவாரி செய்தான். அன்று முதல் புலியை கட்டுப்படுத்தி அடக்கியதால் அவருக்கு புலிப்பாணி என்ற பெயர் நிலைத்தது. மலை உச்சியை அடைந்த புலிப்பாணி தெய்வீக ஒளி வீசும் அந்த மூலிகையை கண்டான். அதை கவனமாக பறித்து தனக்கு உதவிய புலிக்கும் இயற்கைக்கும் நன்றி தெரிவித்தான். புலிப்பாணி புலியின் மேல் அமர்ந்து தனது குருவிடம் திரும்பினான். இந்த அதிசயக் காட்சியைக் கண்ட மற்ற சீடர்கள் அவரது தவ வலிமையைக் கண்டு திகைத்து நின்றனர். அந்த மூலிகையின் உதவியுடன் போகர் நவபாஷாண முருகன் சிலையை முழுமைப்படுத்தினார். அந்த தெய்வீக பணிக்கு உதவிய புலிப்பாணியை மனதார ஆசீர்வதித்தார். காலப்போக்கில் புலிப்பாணி சித்தரும் தனது குருவைப் போலவே ஒரு மகா சித்தராக உயர்ந்தார். அவர் மருத்துவம், ரசவாதம் மற்றும் யோகக் கலைகளில் சிறந்து விளங்கினார். புலியின் மேல் சவாரி செய்த சித்தரின் கதை தலைமுறைகளை கடந்து இன்றும் பேசப்படுகிறது.